السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்கினியவர்களே, ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் உல் ஹதீஸ் சார்பாக நடத்தப்படக்கூடிய தொடர் தெருமுனை பிரச்சாரம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, காயல்பட்டினம் கிளை சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த தெருமுனை பிரச்சாரத்தினுடைய மைய புள்ளி நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும் என்பதுதான். மனித சமூகம் நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும், அதன் மூலம் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தீமையான காரியங்களிலிருந்து அவர்களை அவர்கள் பாதுகாத்துக் கொண்டு அதன் மூலம் நரகத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியம்தான் இந்த தெருமுனை பிரச்சாரத்தினுடைய மையப்புள்ளி. அன்புக்கினியவர்களே, எல்லா நபிமார்களும் செய்த பணி தஅவா என்ற இந்த பணி. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் நபிமார்கள் பயன்படுத்தி மனிதர்களை நேர்வழியின் பக்கம் அழைத்தார்கள். அப்படியான ஒரு வாய்ப்பு தான் இந்த தெருமுனை பிரச்சாரம். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் தன்ஹவுன அனில் முன்கர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகமான இந்த சமூகம் தொடர்ந்து நன்மையான காரியங்களை ஏவிக்கொண்டே இருக்கும், தீமைகளை இந்த சமூகத்திலிருந்து தடுத்து கொண்டே இருக்கும். அன்பானவர்களே, இந்த உலகம் படைக்கப்பட்டது வீணுக்காக அல்ல. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் வீணுக்காக படைக்கப்படவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை பற்றி நிச்சயமாக கேள்வி கேட்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்ப்பதற்கு கண்களை தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பதற்கு கேள்வி அறிவை தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிந்திப்பதற்கு உள்ளத்தை தந்திருக்கின்றான். நிச்சயமாக இந்த அருட்கொடைகள் எல்லாம் கேள்வி கேட்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாள்ல எப்படி உன்னுடைய கண்களை பயன்படுத்தினாய், எப்படி உன்னுடைய கைகளை பயன்படுத்தினாய், எப்படி உன்னுடைய கால்களை பயன்படுத்தினாய், இதையெல்லாம் நான் இலவசமாக உனக்கு தந்திருந்தேனே, இதை பயன்படுத்தி நீ என்ன செய்தாய் இந்த உலகத்தில் என்பதை பற்றிய கேள்வியை நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கத்தான் போகின்றான்.
ஆதமுடைய பிள்ளைகளுடைய கால்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் நகர்ந்து போக போவது இல்லை. மறுமை நாள் என்கின்ற ஒரு நாளை ஈமான் கொண்டவர்கள் தான் நாங்கள் எல்லாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பார்ப்போம் என்கின்ற இந்த நாளை ஈமான் கொண்டவர்கள் தான் நாம் எல்லாம். இந்த உலகத்துல நம்மளுடைய ஆயுள் காலம் 60-70 வருடங்கள் தான். இந்த இன்னைக்கு கூட ஒரு மையத்தை நாம அடக்கிட்டு தான் பேசிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தது என்னுடைய மையத்தாக கூட இருக்கலாம், கேட்கக்கூடிய உங்களுடைய மையத்தாக கூட இருக்கலாம். மரணத்தை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கையை அப்படிதான் வைத்திருக்கின்றான். இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்னவென்றால், நாம இந்த உலகத்துல படைக்கப்பட்டது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பரிசுத்தமாக வணங்குவதற்கு தான். இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ் சொல்கின்றான், நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பை பெறக்கூடியவர்கள், நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருமுகத்தை பார்க்கக்கூடியவர்கள், நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்துல மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், நாளை மறுமை நாள்ல நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடியவர்கள், நாளை மறுமை நாள்ல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அஞ்சி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கியவர்கள். யாருடைய உள்ளத்தில் தக்வா இருக்கின்றதோ, யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம் இருக்கின்றதோ, யார் அல்லாஹ்வுக்காக ஒரு வாழ்க்கையை வாழ்வார்களோ, யார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன விஷயங்களை செய்வார்களோ, யார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த விஷயங்களை தடுத்து வாழ்வார்களோ, யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்குத்தான் பெருமை, எனக்கு எந்த பெருமையும் இல்லை என்கின்ற அடிப்படையில் ஒரு வாழ்க்கையை வாழ்வார்களோ, நாளை மறுமை நாளில் அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். இந்த உலகத்துல பெரிய ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாளை மறுமையில வெற்றி பெறுவார்கள் என்று சொல்ல முடியாது. இந்த உலகத்துல மிகப்பெரிய காரும் மிகப்பெரிய பங்களாவும் மிகப்பெரிய பணமும் பொருளாதாரம் வைத்திருக்கக்கூடியவர்கள் நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை இஸ்லாம் எங்கேயும் கொடுக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தது இல்லை. நாம வாழக்கூடிய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இல்லை. நாம வாழக்கூடிய இந்த சொகுசு வாழ்க்கையை கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த அடிமை. அவர்கள் கூட இதையெல்லாம் அவங்களுக்கு கூட இதெல்லாம் கிடைக்கல என்றால் நிச்சயமாக இந்த செல்வமும் பணமும் இந்த மாதிரியான மிகப்பெரிய ஆடம்பரமும் நிச்சயமாக நமக்கு சொர்க்கத்தை தரும் என்று சொல்ல முடியாது. எது நமக்கு சொர்க்கத்தை தரும் என்றால் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பயத்தை சுமந்த ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று இந்த பாங்கு சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக தொழுகைக்கு விரையக்கூடிய, அல்லாஹ்வுக்காக நான் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த உள்ளத்தில் பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய சகோதரர்கள், அந்த நேரத்தில் தொழக்கூடிய எனதருமை சகோதரிகள், இவர்கள் தான் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள், அல்லாஹுவை மட்டுமே தொழுது வணங்க வேண்டும் என்கின்ற ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவை அன்றி யாரையும் வணங்கி வழிபடக்கூடாது என்கின்ற இந்த கொள்கையில் இருந்து உறுதியாக தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவர்கள் நாளை மறுமை நாளில் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். அன்பானவர்களே, நம்முடைய நியமத்தினுடைய மிகப்பெரிய நியமத் நம்ம இந்த ஊர்ல வாழ்றது. இந்த ஊர்ல ஒவ்வொரு தெருக்கள்லையும் பள்ளிவாசல்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பள்ளிவாசல்கள் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றன? எதற்காக பள்ளிவாசல்? பள்ளிவாசல் என்றால் மனிதர்கள் அங்க போய் தொழுவதற்காகத்தான். ஆனா என்ன பெரிய மோசமான நிலை என்றால் பள்ளிக்கு வருவதற்கு நாம தயங்குகின்றோம். அல்லாஹ்வுக்காக ஒரு 25 நிமிடம், ஒவ்வொரு தொழுகைக்கும் 5லிருந்து 10 நிமிடம் தான், ஒரு 25 நிமிடம் 30 நிமிடம் அல்லாஹ்வுக்காக ஒதுக்குவதற்கு இன்னைக்கு நம்மளுடைய சமூகத்தில் பலரும் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஃபஜர் தொழுகையை விடக்கூடியவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஃபஜர் தொழுகையை விட்டு விட்டார்களோ அன்று முழுவதுமாக ஷைத்தானுடைய கண்ட்ரோல்ல அவங்க இருப்பாங்க. ஷைத்தான் யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பிடிக்காத ஒரு படைப்பு. யார் ஷைத்தான்? மனித சமூகத்தை நரகத்துக்கு இழுத்து செல்லக்கூடியவன். அவனுடைய கண்ட்ரோல்ல நம்ம இருக்கணுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மற்றொரு ஹதீஸ்ல, யார் ஃபஜர் தொழுகையை சரியான முறையில ஜமாஅத்தோடு தொழுகிறார்களோ, எந்த ஆண் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ, எந்த பெண் ஃபஜர் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுகிறார்களோ, அன்றைக்கு முழுவதுமாக அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் மீது உண்மையிலே நமக்கு அன்பு இருந்தால், நாளை அல்லாஹ்வை நாம் சந்திக்க வேண்டும் என்கின்ற அந்த கொள்கையில் நாம் உறுதியாக இருந்தால், உண்மையில் நம்மை நாம் முஸ்லிம் என்று அழைத்தால் ஃபஜர் தொழுகையை சரியான நேரத்தில் தொழ வேண்டும். மற்ற ஏனைய நான்கு வக்கத்தையும் சரியான நேரத்தில் தொழ வேண்டும். இல்ல எனக்கு வேலை இருக்குது, இல்ல எனக்கு அது இருக்குது இது இருக்குன்னு நம்ம தொழுகையை விட்டோம் என்றால் உண்மையிலே நாம முஸ்லிம் என்று சொல்லுவதற்கே வெட்கப்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் கேட்கக்கூடிய முதலாவது கேள்வி தொழுகையை பற்றி தான். தொழுகை சரியாக இருந்தால் எல்லாமே சரியாயிரும். தொழுகை நாம கோட்டை விட்டு விட்டோம் என்றால் மற்ற அனைத்தும் நம்மை விட்டு போய்விடும் என்கின்ற அந்த உபதேசத்தை எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மரணம் எப்பொழுது வேண்டாலும் வரும். மரணத்தை சுமந்து வாழக்கூடிய நாம் பள்ளியோடு தொடர்போடு இருக்க வேண்டும், அல்லாஹ்வோடு தொடர்போடு இருக்க வேண்டும், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டு மீள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய வாய்ப்பு இது. சகோதர சகோதரிகளே, இந்த குரல் யாரெல்லாம் எட்டுகின்றதோ, இதை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். யார் தனி மனித வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லையோ அந்த சமூகத்துக்கு அல்லாஹ் மாற்றத்தை தரமாட்டான். வயநாட்டில் என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும். பல இடங்களிலும் நிலநடுக்கங்களும் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை ஒரு சம்பவமாக பார்க்காதீர்கள். நிச்சயமாக அது ஒரு சம்பவம் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய எச்சரிக்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எச்சரிக்கின்றான். இதே தண்டனை, இதே சோதனை நம்முடைய ஊருக்கு வந்தால் என்ன ஆவது?
நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துகளுக்கு என்ன ஆகுது? நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நம்மளுடைய சொத்துகளும் செல்வங்களும் நம்மளுடைய பிள்ளைகளும் இந்த நிலச்சரிவில் மாட்டிக்கொண்டால் என்ன ஆகுது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இதற்கு முன்னால் இதெல்லாம் வராமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பாதுகாப்போடு நாம் வாழ வேண்டும் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் மீள வேண்டும். அல்லாஹ்வுடைய தண்டனை வரும்பொழுது அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிப்பதற்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம் மீண்டு பாவ மன்னிப்பு கேட்டு தொழக்கூடியவர்களாக, தொழுகையில உறுதியாக இருக்கக்கூடியவர்களாக, ஈமானில் உறுதியாக இருக்கக்கூடியவர்களாக, குர்ஆன் ஓதுவதில் உறுதியாக இருக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் எதை ஏவினானோ அதை மட்டும் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ் எதை தடுத்தானோ அது எவ்வளவு பெரிய மோசமான பாவமாக இருந்தாலும் அதை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வீடுகள்ல டிவி தான் ஆட்சி செய்யுது என்றால், நம்மளுடைய வீடுகள்ல சீரியலும் படமும் பாட்டும் கூத்தும் இதுதான் ஆட்சி செய்கின்றது என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தண்டனையை நாமே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்ற அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்மளுடைய வீடுகள்ல குர்ஆன் ஓதப்பட வேண்டும். நம்மளுடைய வீடுகள்ல சூரத்துல் பக்ரா ஓதப்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வேத வரிகள் நம்மளுடைய வீடுகள்ல ஓதப்பட வேண்டும். அப்படி இருந்தால்தான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கின்றது என்கின்ற இந்த அறிவுரையை எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதனால் இதுவரை தொழாதவர்கள் அல்லாஹ்வுக்காக நம்முடைய உள்ளத்தை மாற்றி தொழக்கூடியவர்களாக மாற வேண்டும். இதுவரை பள்ளிக்கு வராதவர்கள், இதுவரை தொழுகையில் புடுவோக்காக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு பயந்து, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், இனிமே நான் தொழுகின்றேன் என்கின்ற உறுதிப்பாடோடு தொழுவதற்கு நாம் ஆரம்பிக்க வேண்டும். இந்த தெருவில் நாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த தெருவில் இருக்கக்கூடிய எந்த ஆண்களும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று பாங்கு கேட்டுவிட்டால் பள்ளிவாசலுக்கு விரைந்து போகக்கூடிய ஆண்களாக இந்த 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 தெருவில் இருக்கக்கூடிய ஆண்கள் மாற வேண்டும். அதே போல ஒக்கத்து வந்துவிட்டு என்றால், நேரம் வந்துவிட்டது என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் வைத்துவிட்டு தொழக்கூடிய பெண்களாக இந்த தெருவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் மாற வேண்டும் என்கின்ற அந்த நசீஹத்தை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் மீண்டு அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டு நன்மையான காரியங்களை செய்து மரணிக்கும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்கின்ற திருக்கலிமாவோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.